எந்த நேரத்திலும் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திட்டவட்டம். மதுரை ஒத்தக்கடை பகுதியில் உள்ள தனியார் திடலில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் அரசு சார்பில் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பங்கேற்று பல்வேறு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து மாலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளுடன் ஆலோசனை கூட்டம் நடத்தினார். அதில் பங்கேற்ற அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துறை சார்ந்த அதிகாரிகளிடம் தமிழக அரசின் விரிவான திட்டங்களையும் திட்டங்களை மக்களிடையே எவ்வாறு கொண்டு சேர்க்க வேண்டும் மற்றும் பல்வேறு துறைகளில் உள்ள குறைபாடுகளை கேட்டறிந்து அதனை நிவர்த்தி செய்வதற்கான ஆலோசனைகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எடப்பாடியின் வெள்ளை அறிக்கைக்கு தமிழக முதல்வர் ஏற்கனவே பதில் அளித்திருக்கிறார். திருப்பி திருப்பி அதையே கேட்டால் என்ன செய்வது என்றார். மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் முதல்வருக்கு கோரிக்கை வைத்தது குறித்த கேள்விக்கு அதை எப்போதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இதுகுறித்து முதல்வர் அதற்கு பதிலளித்து விட்டார். எந்த நேரத்திலும் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்றார்.
பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின் பேரில் பத்திரிகை நண்பர்களுக்கு மாண்பு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின் பேரில் இன்றைக்கு மதுரை மாவட்டத்திற்கு வருகை தந்து மதுரை மாவட்டத்தில் நடைபெறுகின்ற அரசினுடைய பல்வேறு துறைகளுடைய திட்டங்கள்லாம் நம்முடைய சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை செயலாளர் அவருடைய முன்னிலையில், மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்னிலையில், நம்முடைய மாவட்ட அமைச்சர்கள் அண்ணன் மூர்த்தி அவர்கள், அதேபோல் அண்ணன் PTR Palanivel Thiagarajan அவர்கள், அண்ணன் பெரிய கருப்பன் அவர்கள், அதேபோல் அரசு அதிகாரிகள் அனைவரும், காவல்துறை கண்காணிப்பு அனைவரும் ஆய்வு செஞ்சிருக்கிறோம். ஒவ்வொரு திட்டமும் சென்ற வருடம் செப்டம்பர் 21ஆம் தேதி முதல் கட்ட ஆய்வு நடத்தினோம். இந்த முறை சென்ற ஆய்வின் எந்த அளவுக்கு பணிகள் முன்னேற்றம் அமைஞ்சிருக்கு, எந்தெந்த பணிகளில் சுணக்கம் இருக்குது, எந்தெந்த பணிகள் விரைவாக முடிஞ்சிருக்கு அப்படின்ற ஆய்வை முடிச்சிருக்கிறோம். சிறப்பாக செயல்பட்டுருக்காங்க.
எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி முதல்வர் ஸ்டாலின் ஒயிட் பேப்பர், எடப்பாடி பழனிசாமி வந்து ஒயிட் பேப்பர் கேட்டிருக்காரு, வெள்ளை அறிக்கை கேட்டிருக்காரு.
யாரோ ஒருத்தர் கேளுங்க,
முதலமைச்சர் அமெரிக்கா போன சம்பந்தமா முதல்ல எடப்பாடி பழனிசாமி வெள்ளை அறிக்கை கேட்டிருக்காரு, எப்படி நீங்க
அதுக்கு ஏற்கனவே முதலமைச்சர் பதில் கொடுத்துட்டாரு. திருப்பி திருப்பி கேட்டால் என்ன பண்ணுறது?
சார், அரசியல் கட்சி தொடங்கக்கூடிய விஜய்க்கு உங்களோட மெசேஜ் என்ன சார்?
ஒருத்தர் கேள்வி கேட்டால் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அது முதலமைச்சர் பதில் சொல்லியாச்சு. எந்த நேரத்திலும் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.